ஆத்தி மக்களே, இன்னைக்கு ஃபுல்லாக இவ்வளோ விஷயம் நடந்திருக்குங்க. இந்த மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நமக்கு இவ்வளோ விஷயங்கள் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இது நடந்தது ஃபுல்லாக என்னவா இருக்கும், இதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இந்த காரணத்துக்காக தான் இது நடந்திருக்கு, இவங்களுக்காக தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறது எதையுமே கண்டுபிடிக்கவே முடியலங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து எபிசோடு, அதாவது நமக்கு கொடுத்த போஸ்டெல்லாம் வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு. நம்மளும் போஸ்ட் போட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் என்ன அப்படிங்கிறது இதுவரை கணிக்க முடியல. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பயங்கரமாக வந்து மகாநதி கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு பெரிய பெரிய சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். லாஸ்ட்டாக ஒரு பிக்சரை விட்டாங்க பார்த்தீங்களா, ஆட்டம் பாட்டம் டான்ஸு. அதுக்கப்புறமா மளிகை கடையிலேருந்து வர்றது பயங்கரங்க. இதெல்லாம் கணிக்கவே முடியல, என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு 3 சகலைங்களே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க சீரியலில். இப்போ கரண்ட்டில் இந்த டான்ஸை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன எப்படி கணிக்க முடியும்? ஒன்றும் கணிக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியல. ஆனால் எதுக்கு எடுத்த எந்த போஸ்ட்டுக்கு பக்கத்துலேயும் ஹேஷ்டேக் மகாநதி அப்படின்னு வந்துடுது, ஹேஷ்டேக் வீக்கா அப்படின்னு வந்துடுது. என்னங்க பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து சஸ்பென்ஸ் மேலே சஸ்பென்ஸாக வச்சு பட்டே கிளப்பிட்டு இருக்காங்க மகாநதி சீரியல் டீம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் எடிட்டிங் டீம்லேருந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க, ஒரு பக்கம் ரைட்ரு டீம்லேருந்து ஒரு போஸ்ட் போடுறாங்க, அதுக்கப்புறமா சிஸ்டர்ஸு ஒரு பக்கம் போஸ்ட் போடுறாங்க, அதுக்கப்புறமா டைரக்டர் ஒரு பக்கம் போஸ்ட் போடுறாரு, அதுக்கப்புறமா சகலைகள் ஒரு போஸ்ட் போடுறாங்க. எப்படிங்க கணிக்க முடியும்? ஒன்றுமே கணிக்க முடியாது. ஒரு பக்கம் ட்ரம்ஸ் வாசிக்கிறவங்க ஒரு பக்கம் போஸ்ட் போட்டிருக்காங்க. இதை சுற்றி ஒரே ஒரு பேர் தான் சுற்றிக்கிட்டே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் மகாநதி. காலையிலேருந்து full and full hashtag Mahanadi. என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிட்டு விக்கா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மண்டையை பிச்சுக்கிட்டு என்னடா பண்ணுறதுன்னு ஒரு இதில் இருக்காங்க. ஆனால் பயங்கரம் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. எபிசோடில் எந்த மாதிரி வருது அப்படின்னு தெரில. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி தெரில. நம்ம கமெண்ட்ஸில் பார்க்குறோம், நமக்கு ஒரு விஷயங்கள் தோணுது, அதெல்லாம் நோட் பண்ணி நம்ம நர்மதாவுக்கு ஏதோ ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம அதை கணிக்கிறோம். அது இல்லாமல் வேறு மாதிரி ட்விஸ்ட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதுவும் இருக்கு இல்லையா? அந்தளவுக்கு சூப்பராக வந்து மகாநதி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வந்து விஜய் வீட்டில் இருக்காங்க. விஜய் வீட்டிலேருந்து வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வராரு. அது என்னவா இருக்குன்னு தெரியல. ஆனால் காவேரிக்கு முகத்தில் கொஞ்சம் சோகமாக இருக்குது. ஏன் காவேரி அப்படின்னு கேட்க முடியல. அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. எனக்கு தொண்டை வேறு சரியில்லைங்க. எனக்கு தொண்டையே 10 நாளாக என் பிரச்சனை போக மாட்டேங்குது. என்ன பண்ண முடியும்? நான் தொண்டை வலியோட இவ்வளோ வீடியோவை பார்த்து அப்டேட்டு கொடுத்துட்டு தான் இருக்கேன், முடியலை என்னால். அந்த அளவுக்கு வந்து தொண்டை வலிக்குது, பேச முடியல. இப்போ அப்டேட்டு, இந்த கரண்ட் அப்டேட்டை வச்சு நம்ம எப்படி சீரியல் போகுது அப்படின்னு கணிக்க முடியல. அந்த அளவுக்கு செம்மையாக போயிட்டுருக்காங்க. அது பயங்கரமான ட்விஸ்ட்டில் என்னென்னா, தாத்தா வேறு வந்திருக்காரு, பயங்கரமாக வந்து தாத்தா வந்திருக்காரு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுறதுக்கு. யார் ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன் தெரில. இதில் நர்மதாவையும் காணாம், அந்த வெண்ணிலாவையும் காணாம், அந்த ராகினியையும் காணாம். வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, கண்டிப்பாக வருவாங்க. பாருங்களேன், நாளைக்கு நாளை கழித்து போஸ்ட்டு வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மகாநதியில். நம்ம ஒரு ஒரு நம்ம கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக இருக்குங்க. இப்போ கமெண்ட்ஸ்லலாம் அவ்வளோ லைட், அதாவது டைரக்டர் அவ்வளோ விஷயங்களை இவங்கக்கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து நிறைய ஸ்டோரி எழுதுகிறாங்க. அது மாதிரி நம்மளும் நம்ம சைடுலேருந்து ஒரு விஷயங்களை யோசிக்கிறோம், உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா, சீரியலு கதை எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. இங்கே பாருங்கள், அப்பப்பப்பப்பா இதெல்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. காலையிலே வந்துச்சு இந்த பிக்சரு. அதிகாலையிலே நம்ம சுவாமி வந்து ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு இப்போ வந்துட்டார் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. அவ்வளோ விஷயங்கள் நடக்குது. நைட் ஷூட் போகுது, டே ஷூட் போகுது. ஆனால் எந்த மாதிரி ஷூட் எடுக்க, எந்த மாதிரி இது நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட்டை போட்டு நம்மளோட ரெண்டு பேர் கையை சேர்த்து பிடிக்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டாங்க மகாநதி டீமில் இருந்து நம்ம டைரக்டர் சார். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சோகமான வயலின் வாசிக்கிற பாட்டு என்னவா இருக்கும், சோகத்தில் வயலின் வாசிக்கிறாங்க, என்னவா இருக்கும் அது தெரியல. அந்த பக்கம் வந்து இன்னொரு போஸ்டரில் வெண்ணிலா அப்படின்னு போட்டிருக்காங்க. வெண்ணிலா வெண்ணிலான்னு ஒரு பாட்டை போட்டிருக்காங்க. அந்த வெண்ணிலாவுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரில. விஜய் காவேரி ஹாப்பியாக இருப்பாங்களா இல்லை அவங்கள பிரித்து வச்சுருவாங்களா அப்படின்னு தெரியல. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் மகாநதியில் இருக்கிற ட்விஸ்ட்டு மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி இன்றைக்கி நடந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த சீரியல்லையும் நடந்திருக்காது. நம்ம கணிக்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு பயங்கர சர்ப்ரைஸாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. நாளைக்கு எபிசோடை பற்றி பேசணும்னு நினச்சேன், ஆனால் எப்படி பேச முடியும், அவ்வளோ பயங்கரமாக ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு இருக்குது. பார்ப்போம்.